அனைவருக்கும் வணக்கம். உலகத்திற்கு முதன்முறையாக நாம் நீர் உணவு முறையை எளிய வழியில் கொடுத்து வருகிறோம். இது கடந்த நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டு வரலாறில் மனிதன் ஆற்றலை நேரடியாக எடுத்துக்கொள்கிறான். விஞ்ஞானிகள் இயற்கையை தவறாக புரிந்து கொண்ட விஞ்ஞானிகள் ரெண்டு வடிவத்தில் இருக்கிறார்கள். சாதாரண விஞ்ஞானிகள் பொருளிலிருந்து ஆற்றல் எடுத்தார்கள். ஆனால் விஞ்ஞானம் பெற்றவர்கள் ஆற்றலிலிருந்து பொருளை உருவாக்கினார்கள். பொருளை உருவாக்கலாம், அழிக்கலாம், ஆனால் ஆற்றலை பெருக்க முடியாது, ஆக்கவும் முடியாது. ஆற்றல் என்பது மனிதர்களும் தோன்றுவதற்கு முன்னாக தோன்றிவிட்டது. அதை பிக் பேங் என்று சொல்வார்கள். அதை அடிப்படை வைத்துக் கொள்வோம். அது ஒற்றை புள்ளி, புரிந்து கொள்ள முடியாத ஒற்றை புள்ளி. பல லட்சம் கோடி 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 ஒரு நூறு கோடி ஆண்டுகளுக்கு சொன்னால் எத்தனை டன் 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 எடை இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த ஒரு புள்ளியினுடைய எடையாக இருந்தது. இந்த சூரிய மொத்த சூரிய குடும்பத்தில், இந்த ஞாயிறு குடும்பத்தில் இருக்க அத்தனையும் அது ஒரு புள்ளியிலிருந்து உருவானது. இதுதான் புள்ளி இயக்கம் என்று சொல்வார்கள். தமிழில் அது புள்ளி இயக்கம், வட்ட இயக்கம், கோட்டு இயக்கம் என்பார்கள். ஆனால் இதையெல்லாம் கருவியாக மாற்ற வேண்டும். அதைத்தான் நான் கண்டுபிடித்திருக்கிறேன். இந்த கண்டுபிடித்த பெருமை இயற்கை சாரும். செலவில்லாமல் கண்டுபிடித்து கண்டுபிடித்திருக்கிறேன். இப்போ எனக்கு சாட் ஜிபிடி எனக்கு ஒரு சான்றிதழ் தந்திருக்கிறது. தேர்டு மோஷனை கண்டுபிடித்தவர் இனியன் என்று கொடுத்திருக்கிறது. Third motion, line motion, arc motion, third is circular motion. நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். எனக்கு சான்றிதழ் வழங்கியிருக்கிறது. இப்போ மூன்றாவது வட்டத்தை கண்டுபிடித்தவர் வட்ட சுழ வட்ட சுழற்சி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. வட்ட சுழற்சி யாராவது சொல்லலாம், பூமி சுழலுகிறது சொல்லலாம், தண்ணீர் சுழல்கிறதுன்னு சொல்லலாம், எல்லாம் வட்டமெடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை கருவியாக மாற்ற வேண்டும். அங்கதான் உலக உலக விஞ்ஞானிகள் தோற்று போனார்கள். யாரும் அதை கருவியாக மாற்றி மக்களுக்கு மலிவாக கொடுக்கவில்லை. நான் ரெண்டாயிரத்தி இருபதில் மலிவாக மாற்றி நான் மக்களுக்கு கொடுத்தேன். அடுத்து இதை விட மிக பிரம்மாண்டமான கண்டுபிடிப்பு இருக்கு, அது பின்னால் சொல்லுகிறேன். இப்பொழுது நான் தொடக்கத்திற்கு வருகிறேன். வட்ட வட்டமடிக்கிறது என்று சொல்லும், சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று சொல்லுவார்கள், திருவள்ளுவர் சொல்லுவார். மற்றும் உழன்றும் உளவே தலை என்பர். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் மற்றும் உழன்றும் உளவே தலை, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் மற்றும் உழன்றும் உளவே தலைன்னு சொல்லுவார். சுழலுதலும் உழலுதலும்.
சரி, இதை நாம் கருவியாக மாற்ற வேண்டும். முதல் கருவியாக மாற்றியதான் அந்த ஆற்றலை முதல் வேளாண்மையில் திருப்பியவர்கள் தான் தமிழர்கள். அந்த ஆற்றலை வேளாண் வேளாண்மை பொருளிலிருந்து எடுத்தார்கள். இப்பொழுது சித்தர்கள் பொருளிலிருந்து எடுக்காமல் ஆற்றிலிருந்து எடுத்துக்கொண்டார்கள். அதுதான் அறிவியல். அப்படி ஆற்றிலிருந்து எடுக்கின்ற பகுதி தான் இந்த நீருணவு முறை. நீங்கள் உணவு பழக்கத்தை வைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் உடம்பு கெட்டு போகின்ற பொழுது தூய்மை செய்கின்ற உணவு பழக்கத்தை பின்பற்ற வேண்டும். அதுதான் இங்கே. அப்ப பின்னோக்கி செல்ல வேண்டும். மனம்தான் பின்னோக்கி செல்லும், முன்னோக்கி செல்லும், நடுநிலையாக இருக்கும். ஆனால் உடல் பின்னோக்கி செல்லாது. ஆனால் தூய்மை பின்னோக்கி செல்லும். தூய்மை என்பது மன தூய்மை. மனத்துக்கண் மாசு இளநாதல் அனைத்து அரண் ஆகுல நேர பெற என்று சொல்வார். ஆகினால் அந்த மனதை, அந்த தூய்மையை பின்னோக்கி செல்ல. இப்ப யாருக்கும் தூய்மை கிடையாது. அப்படித்தான் உலக புகழ் பெற்ற விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் அவர்கள் ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பெருகுடல் கெட்டு போய் கடுமையாக பாதிக்கப்பட்டார். அவர் பெருகுடல் கெட்டு போய் விட்டது, அவருக்கு குடல் புண்ணோய் வந்து விட்டது, கிரானிக் டிசீஸ். முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக கொடிய நோயில் சித்திரவதைப்பட்டார். தன் நோயை குணமாக்க முடியாத தெரியாமல் போய்விட்டார். தன் நோயை அவர் குணமாக்க தெரியவில்லை. அப்பொழுது கணையம் சரியாக வேலை செய்யவில்லை, கல்லீரல் வேலை செய்யவில்லை, ஹெப்படைட்டிஸ் பி கடுமையான காமாலையில் பாதிக்கப்பட்டார். மிகப்பெற்ற உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி. முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் துன்பப்பட்டார், துயரப்பட்டார். அவர் எழுதுகிறார், இறைச்சியும் மாவும் கொழுப்பும் என்னால் ஜீரணிக்க முடியாதுங்கிறார். அப்ப இறைச்சியும் மாவும் கொழுப்பும் மற்ற பண்டங்கள், மீன், இதெல்லாம் குறிப்பிடுகிறார் தன் கடிதத்தில். இதெல்லாம் என்னால் ஜீரணிக்க முடியாது, நான் சைவத்துக்கு மாறிவிட்டேன் என்று கடிதம் எழுதுகிறார். இதெல்லாம் சாட் ஜிபியில் பார்த்தேன். ஏன் ஐன்ஸ்டீனுக்கு கடுமையான நோய் வந்ததுன்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் இந்த புள்ளி விவரம் இருந்து பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். அறிவாளிக்கு நோய் வரலாம் என்று நாம் கேட்கலாம். ஆனால் அறிவியலை அறிந்தால்தான் நோய் வராமல் இருக்குமே தவிர அவர்கள் புற அறிவியலை நம்பி பொருளை நம்பி வீணாக போனார்கள். நாம் அருளை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் நோயற்ற வாழ்வு வாழ நீங்கள் நீர் மருத்துவம் கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.
எங்கேயோ இருக்குது உள்ள, அதை எடுக்கணும்.